தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுض்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அர்ஸலஹு பில் ஹக்கி பஷீரன் வ நதீரன் தாஇயன் இலல்லாஹி பிஇத்னிஹி வ சிராஜன் முனீரா. அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தஆலா அன் ஷஅனி ஹபீபிஹி தஅஸீமன் வ தக்ரீமன் வ முக்பிரன் வ ஆமிரா. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் அலா ரசூலிக சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் சங்கிலியாண்டபுரம் மதனி மஸ்ஜிதின் சார்பாக நடத்தப்படக்கூடிய இந்த மாபெரும் மீலாது நிகழ்விலே நம் ராசியா அரபிக் கல்லூரி மாணவர்களுடைய புர்தா ஷரீஃபினுடைய அரங்கேற்றம். புர்தா ஷரீஃப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது இமாம் பூசிரியால் இயற்றப்பட்ட ஒரு காதல் காவியம். இந்த காவியத்தின் வழியாக அவர்களுக்கு நாட்பட்டு நீண்ட நெடிய நாட்களாக அவர்கள் பாதிக்கப்பட்டிருந்த அந்த பக்கவாத நோயிலிருந்து அவர்கள் மீண்டார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த புகழ் பாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையில் என்ன சொன்னானோ, பெருமானார் தன்னை பற்றி என்ன சொன்னார்களோ, அல்லாஹு தஆலா நபியை பற்றி நமக்கு எப்படியெல்லாம் வர்ணித்தானோ அதையெல்லாம் இமாம் பூசிரி அவர்கள் கவிநடையில் நமக்கு நயம்பட சொல்வார்கள். பொதுவாக உரைநடையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவது ஒரு வகை உரைநடை.
நாம் சாதாரணமாக நமக்கு மத்தியில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசக்கூடிய இந்த செய்திகள் இது உரை நடையிலானது. இதுவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவி நடையில் பேசுவது என்ற ஒரு வழிமுறை உண்டு. இது இன்று நேற்று தோன்றிய விஷயம் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் இருந்த காலத்திலேயே கவிநடையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கிற, நாயகத்தினுடைய அருமை பெருமைகளை பேசக்கூடிய விஷயங்கள் உண்டு. நாமெல்லாம் பிரபல்யமாக கேள்விப்பட்டிருப்போம். ஹஸ்ஸான் இப்னு சாபித் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உச்சபட்சமான வரியில் சொன்னார்கள். அஹ்சனு மின்க லம் தர கத்து ஐனி வ அஜ்மலு மின்க லம் தலிதின் நிசா ஹுலிக்த முபர்ரஅம் மின் குல்லி ஐபின் கஅன்னக கத் ஹுலிக்த கமா தஷா. நாயகமே, அஹ்சனு மின்க லம் தர கத்து ஐனி, உங்களை விட ஒரு சிறந்த அழகை என்னுடைய கண் பார்த்ததில்லை. வ அஜ்மலு மின்க லம் தலிதின் நிசா, உங்களை விட ஒரு பேர் அழகை இந்த உலகத்தில் எந்த பெண்ணும் பெற்றெடுக்கவில்லை. ஹுலிக்த முபர்ரஅம் மின் குல்லி ஐபின், நபியே நாயகமே, நீங்கள் எல்லா விதமான குறைகளை விட்டும் அப்பழுக்கற்றவர்களாக படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். கண்ணக கது ஹுலிக்த கமா தஷா, நீங்கள் எப்படி படைக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்களோ அப்படியே அல்லாஹு தாலா உங்களை படைத்திருக்கிறான் என்று ஹஸ்ஸான் இப்னு சாபித்தினுடைய கவி வரிகளை நாம் பார்க்கிறோம். ஒரு முறை ஒரு நபி தோழர், இப்னு அப்பாஸ் போன்ற நபி தோழர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, அதாவது அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கிறார்கள், இன்னி உரீது அன் அம்தஹக, நான் உங்களை புகழ நாடுகிறேன், உங்களை புகழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அப்போது பெருமானார் சொன்ன வார்த்தை, ஹாத்தி, என்னை பற்றிய புகழ் வரிகளை நீ கொண்டு வா. லா யஃபுதுலில்லாஹு ஃபாக்க, உன்னுடைய பற்களை அல்லாஹு தாலா உதிரச் செய்யாமல் உனக்கு சொல் வளத்தை தருவானாக. என்னை பற்றிய புகழ் பாக்களை நீ கொண்டு வா, உன்னுடைய பற்களை அல்லாஹு தாலா உதிரச் செய்யாமல் அல்லாஹு தாலா உன்னுடைய சொல் வளத்தை அதிகப்படுத்துவானாக என்கிற வார்த்தையை பெருமானார் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நோக்கி சொன்னார்கள். அதற்கு பின்பு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல்வேறு செய்திகளை பெருமானாரை பற்றி புகழ்ந்தார்கள். அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உச்சபட்சமாக நாம் என்னதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய நாவால் நாம் புகழ்ந்தாலும், பெருமானாரை நாம் என்னதான் நம்முடைய அறிவுக்கு உட்பட்டு ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையை, அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய ஆளுமையை நம்முடைய சிந்தனைக்கு உட்பட்டு நாம் என்னதான் புகழ்ந்தாலும் அது தன்னிறைவானது கிடையாது. இமாம் பூஸ்ரி அவர்கள் புர்தாவினுடைய ஒரு ஷரஹ்ல சொல்றாங்க. இமாம் பூஸ்ரியினுடைய வார்த்தைகள் ரொம்பவும் கவனிக்கத்தக்க வார்த்தை. இன்ன கமாலாத்திஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா துஹ்ஸா. பெருமானாருக்கு அல்லாஹு தாலா வழங்கிய அந்த ஆளுமைகள், கமாலாத் என்ற வார்த்தைக்கு சரியாக அர்த்தம் வைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய அந்த தனி பண்புகள், அந்த தனித்துவங்கள், அந்த ஆளுமைகள் அது எண்ணில் அடங்காதது. ஒரு எல்லைக்குள் அதை கொண்டு வர முடியாது. வ ஷமாயிலுஹு லா துஸ்தக்ஸா. பெருமானாருடைய சிறப்பம்சங்கள் அது உச்சபட்சமானது. ஃபல் மாதிஹூன லி ஜனாபிஹி ஜனாபிஹில் உலா வல் வாசிஃபூன லி கமாலிஹில் ஜலீ முகஸ்ஸிரூன அம்மா ஹுனாலிக். பெருமானாரை பற்றி யாரெல்லாம் இந்த உலகத்தில் வர்ணிக்கிறாரோ, பெருமானாரை யாரெல்லாம் புகழ்கிறாரோ, பெருமானாரை பற்றி என்ன இருக்கிறதோ அதை அவரால் உள்ளா உள்ளபடி புகழ முடியாமல் குறைவாகவே புகழ்கிறார். முகஸ்ஸிரூன், அவர்கள் குறைவாகவே புகழ்கிறார்கள். காசிரூன் அன் அதாஇ தாலிக்க, அல்லாஹ் நபிகளுக்கு வழங்கிய அந்த விஷயத்தை அவரால் முழுமையாக சொல்ல முடியாமல் அவர் குறைவை வைத்து விட்டார். அவர் குறையை தான் செய்கிறார். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹு தாலா அறிவுக்கு அப்பாற்பட்டு பெருமானாரை பற்றி நம்முடைய அறிவுகளால் நம்மால் புரிந்து கொள்ள முடியாதபடி பெருமானாரை அல்லாஹு தாலா குர்ஆனிலே புகழ்ந்திருக்கிறான். ஃபலவ் பாலகல் அவ்வலூன வல் ஆகிரூன் ஃபீ இஹ்ஸாஇ மனாகிபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஅஜஸு அன் லப்தி மா ஹபாஹு மௌலாஹு மின் மவாஹிபிஹி. என்னதான் இந்த ஒட்டுமொத்த உலகமும் அவ்வலூன் வல் ஆகிரூன், முன்னவர்கள் பின்னவர்கள் அனைவருமாக சேர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களை உள்ளா உள்ளபடி நான் வர்ணித்து விடுவேன் என்று ஒரு கூட்டம் முற்பட்டால் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கிய விஷயத்தை உள்ளா உள்ளபடி சொல்லி முடிக்க முடியாது. இமாம் பூசிரி இதைத்தான் புர்தா ஷரீஃபிலும் கூறுகிறார்கள். புர்தா ஷரீஃபிலே பெருமானாருக்கு அல்லாஹு தாலா வழங்கிய பல்வேறு ஆளுமைகளை இமாம் பூசிரி கூறுகிறார்கள். நிறைய பார்க்கலாம், நிறைய உதாரணங்களை சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் அதை அரபு மொழியிலும் தமிழ் மொழியிலும் இங்கே கவிநடையில் பாட இருக்கிறார்கள், நாம் கேட்க இருக்கிறோம். இமாம் பூசிரி ஒரு இடத்துல சொல்றாங்க, ஃபஇன்ன ஃபதுல ரசூலில்லாஹி லைஸ லஹு ஹத்துன். பெருமானாருடைய சிறப்புக்கு ஒரு எல்லை இல்லை. ஃபஇன்ன ஃபதுல ரசூலில்லாஹி லைஸ லஹு ஹத்துன் ஃபயுரிப அன்ஹு நாத்திகும் பிஃபமி. அதாவது ஒருவர் தன்னுடைய நாவால் வர்ணிக்கிற அளவுக்கு, வரையறுக்கிற அளவுக்கு பெருமானாருடைய சிறப்புக்கு ஒரு எல்லை இல்லை. எல்லையற்ற சிறப்புக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொந்தக்காரராக இருக்கிறார்கள். இமாம் பூஸ்ரி நிறைய சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் சொன்ன வார்த்தை இதுதான். பெருமானாரை என்னால் அவங்களுடைய உச்சபட்சத்தை பார்க்கிற போது நான் என்னுடைய அறிவுக்கு உட்பட்டு அவர்களை மனிதர் என்று நிர்மாணிக்கிறேன், தீர்மானிக்கிறேன். ஆனால் அல்லாஹு தாலா அவர்களை ஹைருல் ஹலாயிக்காக, படைப்புகளிலே சிறந்தவராக, மொத்த படைப்புகள்ல அல்லாஹுவால் பொறுக்கி எடுக்கப்பட்ட மிகச்சிறந்த ஒரு படைப்பாக அல்லாஹு தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆக்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட பெருமானாரை தன்னுடைய புர்தாவின் வரிகளால் இன்ஷா அல்லாஹ் பிள்ளைகள் அதை துவங்க இருக்கிறார்கள். அல்லாஹு தாலா இந்த புர்தாவை அனுபவித்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். இந்த புர்தா ஷரீஃப் இதை யாரெல்லாம் செய்திருக்கிறார்? ஒவ்வொரு அரபிக் கல்லூரியிலும் தமிழகம் முழுக்க நிரம்பி இருக்கிற தலை சிறந்த அரபிக் கல்லூரிகள், வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரி, ஈரோடு தாவூதியா அரபிக் கல்லூரி போன்ற பெரும் பெரும் கல்லூரிகள் வியாழக்கிழமை மாலை இந்த புர்தா ஷரீஃபை தவறாமல் ஓதுவார்கள். இந்த புர்தா ஷரீஃப் எல்லோராலும் ஓதப்பட்ட ஒன்று. இமாம் அல் ஹபீப் சாலிம் இப்னு அப்துல்லாஹ் அஷ்-ஷாத்திரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது இந்த புர்தா ஷரீஃபை ஓதுவது என்பது அன்ன கராஅத்தல் புர்தா துஆதிலு, அன்ன கராஅத்தல் புர்தா துஆதிலு 70 மர்ரா மின் கிராஅத்தி தலாயிலில் கைராத். இந்த புர்தா ஷரீஃபை ஒரு முறை ஓதுவது 70 முறை தலாயிலுல் கைராத்தை ஓதியதற்கு சமம் என்கிறார்கள். இந்த புர்தா ஷரீஃபை ஓதுவது இருக்கிறதே, வமன் கானத் லஹு ஹாஜா ஃபல்யக்ரஇல் புர்தா வஃபீஹா ஷிஃபா வஃபீஹா கலாஉல் ஹாஜாத். இந்த புர்தாவை ஓதுங்கள், உங்களுக்கு ஷிஃபா இருக்கிறது, உங்களுக்கு தேவைகள் நிறைவேற வேண்டுமா, இந்த புர்தாவை ஓதுங்கள் என்று இமாம் சாலிம் அவர்கள் கூறுகிறார்கள். அல் ஹபீப் சாலிம் கூறுகிறார்கள். நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்னும் பல்வேறு விஷயங்களை நிறைய இந்த புர்தாவை அனுபவித்தவர்கள், இந்த புர்தாவை ஓதி அவர்கள் நலம் பெற்றவர்கள், இந்த புர்தாவின் மூலமாக பஞ்சத்தை போக்கியவர்கள், இந்த புர்தாவின் மூலமாக வாழ்க்கையில் அசைக்க முடியாத பலத்தை பெற்றவர்கள், இந்த புர்தாவின் மூலமாக அல்லாஹ் தஆலா பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறான்.
அப்படிப்பட்ட புர்தா ஷரீஃப் தான் உங்களுக்கு முன்னால் இன்ஷா அல்லாஹ் ஓதப்பட இருக்கிறது. அல்லாஹு தாலா அதன் வழியாக நம்முடைய கல்புகளிலும் நம்முடைய இல்லங்களிலும் அல்லாஹு தாலா மாற்றத்தை உருவாக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.